அன்னையே அகிலம் போற்றும் எங்கள் ஆரோக்கிய தாய்மரியே சரணம் சரணம். அடியவர் துயரினை அடியொடு அகற்றிட ஆறுதல் தந்த எங்கள் மாதாவே சரணம் சரணம். மாட்டுக் கொட்டகையில் மாசற்ற மகவினை மாட்சிமையாய் பெற்ற எங்கள் மாதாவே சரணம் சரணம். பன்னிரண்டு வயதினில் பாலகன் இயேசுவை தொலைத்து விட்டு பரிதவித்து நின்ற எங்கள் அன்னையே சரணம் சரணம். கல்வாரி குன்றினில் கடுந்துயர் காணவே கண்கள் கலங்கி நின்ற எங்கள் தாயே சரணம் சரணம். சிலுவையில் திருமகன் சிரம் தாழ்ந்து சாய்ந்திட சித்தம் சிதைந்து நின்ற எங்கள் அன்னையே சரணம் சரணம். சங்கடம் களைவீர் சஞ்சலம் தீர்ப்பீர் சகாயம் தந்திடும் மாமரியே சரணம் சரணம். வரன் வேண்டி வறியவர் வந்தும்மை வணங்கிட வழிவகை புரிந்திடும் மாதாவே சரணம் சரணம். காணிக்கை பொருள்களின் காட்சி கூடத்தில் காண்போம் கருணையை சரணம் சரணம். அடைக்கலம் வேண்டி அன்னையின் திருவடி அண்டிட வந்தோம் அன்னையே சரணம் சரணம். சாதிகள் சண்டைகள் சகலமும் ஓய்ந்திட நல் சமாதானம் தர வேண்டி சரணம் சரணம். பாவ இருள் தனை பாரினில் அகற்றிடும் பாசமே பரிவே மாதாவே சரணம் சரணம்.
அருள்மழை பெருவிக்கும் அதிநிறை மேகமாய் அவனியை காத்திட மாதாவே சரணம் சரணம். ஊனமுற்றோர்க்கு உதவிட என்றும் மூன்று கோலாக திகழுகின்ற அன்னம்மாள் சுவக்கின் அருந்தவ புதல்வி அன்னை வேளாங்கன்னி தாயே சரணம் சரணம். கண்களை இமை காப்பது போல் வண்ணமுற எமை காத்திடும் தாயே போற்றி போற்றி. எண்ணில்லா அதிசயங்கள் செய்திட்ட அன்னையே எம் வாழ்வில் ஏற்றம் பல தந்திடுவாய் போற்றி போற்றி. அன்பும் அருளும் தழைத்தோங்க அகிலத்து மாந்தர்க்கு அமைதியை தந்தருள்வாய். இயற்கையின் சீற்றத்தை எதிர்கொள்ளும் சக்திதனை எந்நாளும் தந்திடுவாய் அன்னையே சரணம் சரணம். உலகத்து மாந்தர்க்கு உணவளிக்கும் உழவர்த்தம் நிலை ஓங்க செய்திடுவாய். மாதம் மும்மாரி மழை பொழிய மண்வளம் பெருகிடவே அருள் செய்வாய் சரணம் சரணம். கலைகள் யாவும் கற்றவர்கள் விலை போகா கடைச்சரக்காய் வேதனையில் விம்முகின்ற விரக்தி நிலை மாற்றிவீடு. சிறைச்சாலை இல்லாத சீர்மிகுந்த வையகமாய் அறவழி நடக்க தினம் அருள் செய்வாய் மாமரியே. புவி மீது பூசல்கள் இல்லாத நிலை வேண்டும், புதியதொரு வாழ்வளிப்பாய் அன்னையே போற்றி போற்றி. அற்புத சுடர்ஒளியே ஆகாய வெண்ணிலவே உன் பொற்பாதம் பணிகின்றோம் சரணம் சரணம் அம்மா. பெண்களுக்கெல்லாம் பேறு பெற்றீர் எங்கள் பேதமை தீர்த்து ஆசி தந்தீர். அன்பின் சின்னமாய் அடைக்கலம் தந்த தூய ஆரோக்கிய அன்னையே சரணம் சரணம் அம்மா. பசிப்பிணி போக்கி பாரினை காக்கும் பண்பின் சிகரமே தாய்மரியே. கசிந்துளம் உருகி காண்பவர் தனையே காத்திடும் மரியே எழில் உருவே. கடலாய் அலையாய் அலையின் கலையாய் காற்றாய் உலவும் தாய்மரியே. பாதம் பணிந்தால் பாவம் அகலும் பாங்காய் உனதடி சரணடைந்தோம் தாயே போற்றி போற்றி. விழியை இமைகள் விதியாய் காக்கும் அதுபோல் உனதருள் காத்து நிற்கும். மதியால் குமுதம் மலரும் அதுபோல் மனமும் மலரும் தாய்மரியாய். குவலயம் சகலமும் கூடிடும் ஆலயம் கொண்டயம் தாய்மரி உனதடி சரணடைந்தோ.
அபயமாய் உன்னிடம் அண்டிடும் மாந்தரை அடைக்கலம் தந்து நீ காத்து நின்றாய். சிலுவையை சுமந்தவள் சீர்மிகு மகனுக்காய் சிந்தினாய் கண்ணீரை தாய்மரியே போற்றி போற்றி. மெழுகென உருகியே மேதினி காத்திட்ட மேன்மையே சாந்தமே மாமரியே போற்றி போற்றி. அலைக்கடல் ஓரத்தில் வேளை நகர்தனில் அழகாய் அமர்ந்திங்கு அருள் தரும் மாமரியே. கலையின் வடிவாய் காண்பவர் வியக்கும் கண்கவர் ஆலயம் வாழிய வாழியவே. பிழை பொறுத்தருள்வாய் பெருந்துயரங்கள் தீர்ந்திட பிரிவினை வாதத்தை நீ தடுப்பாய். மழை பொழிந்திட மண்மகள் குளிர்ந்திடவே விளை நிலங்களில் சுபிட்சம் பெருகிடவே. பூரண சந்திரன் போலவே உன்முகம் போற்றி புகழ்தனை பாடிடுவோம். காரண காரியம் யாவிலும் அன்னையின் கருணை அருளே நிறைந்திருக்க. ஏழிசை பாடிடும் கானங்களில் நீ ஸ்வரமாயிருப்பதை நான் ரசிப்பேன். இயலிசை நாடகம் முத்தமிழ் யாவிலும் முதன்மை பொருளாயிருப்பவள் நீ. நீதியின் வடிவில் நின்ற என் தாய் நித்திய வாழ்வினை அளிப்பாயே. சாதி இனவெறி கலவரம் போக்கிட சமத்துவ நெறியினை.